Om narpave.
சர்க்குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சூர்யா சீடன், திருப்பூர் ஞானசபையில் இருந்து இடும்பன்மலையில் சித்தி பெற்று நம்மோடு வாழ்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் மகா குருவின் அருளோடு மீண்டும் ஒரு காணொளி. காணொளிகள் வெளியிடுவதின் நோக்கம் பலமுறையும் சொன்னது போல மீண்டும் சொல்லுகிறேன். நாம் பெற்ற இன்பத்தை துயரத்தில் இருக்கும், கஷ்டத்தில் இருக்கும், வேதனையில் இருக்கும் மற்றவர்களின் வேதனையை தீர்ப்பதற்காக, அவர்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இறைவனோட அருளோடு ஆசையோடு இந்த காணொளிகள் வெளியிடப்படுகிறது. இது படம் இல்லை, குரல் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் எங்கள் நோக்கம் எங்களை விளம்பர விளம்பரப்படுத்துவது அல்ல. நான் படித்து கொண்ட, குருவிடம் கற்றுக்கொண்ட அந்த உணர்வுகளை உங்களிடம் உங்கள் காதுகளிலும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். எதற்காக என்றால், உண்மை செய்திகள் உங்கள் காதில் வரும்பொழுது கட்டாயமாக நீங்கள் இறை அருள் பெறு பெறுவதற்கு அது காரணமாக அமையும். இன்று பல இடங்களிலும் சொல்லக்கூடிய செய்திகள், இடும்பன் மலையில் செல்லுங்கள் போதும், இறைவன் அங்கே நடமாடிக்கொண்டிருக்கிறான். கணக்கன்பட்டிக்கு சென்றால் போதும், இறைவன் அங்கே நடமாடிக்கொண்டிருக்கிறான், நம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்கிற செய்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் தருகிறார். உண்மைதான், கேட்டதெல்லாம் கொடுக்கும் பரம்பொருள் தான் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகள். எல்லாம் தரும் வல்லமை கொண்டவர்தான். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை நாம் உணராமல் எதையும் பெற்றெடுத்து செல்லுவதற்கு கட்டாயமாக முடியாது. கோபப்படுபவர்கள் தான் நாம், இல்லையா? எல்லோருக்கும் கோபம் கோபம் வருகிறது. கோபப்பட்டு ஒருத்தர் மீது கோபப்பட்டு நான் உன்னை தாக்கி அடிச்சு விடுவேன், இல்ல நான் உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லுவது உண்டு, இல்லையா? நான் என்ன செய்வேன்னு எனக்கு எனக்கே தெரியாது. கோபம், உச்சகட்ட கோபம், கோபத்தினுடைய ஒரு வெளிப்படுத்தல் தான். கொல்ல போறதோ அடிக்க போறதோ இல்லை, இருந்தாலும் நம்மளுடைய வார்த்தைகள் அப்படித்தான் வெளியே வருகிறது என்பதை நாம் அறிகிறோம், உணர்கிறோம். இறைவன் என்ன விரும்புகிறான் என்றால், அந்த கோபத்தில் நாம் வெளிப்படுத்துகிற அந்த சொல் இருக்குது இல்லையா? என்ன சொல்லியிருக்கோம்? நானு உன்னையே சாவடிச்சிருவேன். இந்த கோபத்தை அப்படியே திருப்பி வச்சு பார்க்கலாமே, கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாமே, மாற்றி பார்க்கலாமே. வேண்டாம். ஏன் தெரியுமா? நீ அடிச்சால், நீ தாம் தப்பு செஞ்சிருந்தால் நீ தண்டிக்கலை என்றாலும் அவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். நீ அவனை சாவடிக்கலைன்னாலும் கட்டாயம் ஒரு நாள் அவன் செத்துதான் போக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நம்மளுடைய கோபம் நம்மளை குற்றவாளியாக்குவதற்காக நம்ம கர்மா நம்மளை இழுக்குது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நிறைய இடங்கள்ல நான் பேசாம இருப்பேன்.
தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஆஹ் இருந்தா கூட நான் பேசாம இருப்பேன். ஏன்னா கோபம் வந்தால் நம்ம அந்த கோபத்தை அவங்களுக்கு முன்னாடி வெளிப்படுத்தியாச்சுனால் அது எனக்கு பாவமாக அமையும் என்பதற்காக நாம் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய கட்டாயமான அவசியத்தில் இருக்கிறோம். கட்டாயமான அவசியத்தில் இருக்கிறோம். அந்த கோபம் தான் நம் நம்மையே வந்து கர்மா சுமக்க வைத்து நம்மளை வந்து கஷ்டத்திலேயே வாழ வச்சுட்டு இருக்கிறது. மாற்றிக்கொள்ளலாமே, நாம் நம்மை மாற்றிக்கொள்ளலாமே. மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாதவர்களாக, மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதவர்களாக இருந்து பாருங்கள். கட்டாயமாக நம் வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இறைவன் என்ன சொல்லுகிறான்? இறைவன் பொறுத்து போனால் பொறு பொறுப்பவன் பூமியை ஆளுவான் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? அப்போ நாம் பொறுக்காமல் கொஞ்சம் காத்திருப்பதற்கு தயாரா? இல்ல, நான் போனேன், போய் இப்போ ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல. ரெண்டாயிரம் வாட்டி போயிட்டு வந்தவனுக்கு ஒண்ணுமே நடக்காம இருக்கான், காத்திருக்கான், காத்திருக்க வைத்துட்டு இருக்கிறாரு. காரணம் நாம் சுமந்து கொண்டிருக்கும் கர்ம வினைகள். புரிஞ்சுங்களா? நாம் ஏன் எனக்கு கொடுக்கறதுக்கு தாமதம்? நீ கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு நீ சாமிக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் உண்டா? என்னை கேட்கும் அன்பு சகோதரா சகோதரி, அன்பு தம்பி தங்கை, இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். கேட்ட உடனே தருவதற்கு இறைவனுக்கு நீங்கள் என்ன கொடுத்து வைத்திருக்கிறீர்கள்? என்ன கொடுக்கிறீர்கள்? எதுவும் கொடுக்கிறது இல்லை. இறைவன் எனக்கு என்ன கொடுத்தானாம்? இறைவன் உனக்கு எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறான். சுவாசிக்கிறதுக்கு மூச்சு காற்றை தருகிறான், தண்ணி கொடுக்கிறான், பூமியில் உனக்கு நிற்பதற்கு இடத்தை கொடுக்கிறான். இதற்கு மேலே உனக்கு என்ன தர வேண்டும்? வாழ்வதற்கான வழியை நீதான் தேடி எடுத்து வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கொள், உணர்ந்து கொள், காத்திரு. கட்டாயமாக அதற்கு நேரம் வரும்பொழுது இறைவன் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். பட்டாம்பூச்சி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு. சாமி பட்டாம்பூச்சி வடிவில் வருமா? ஒருபோதும் வராது. உணர்ந்து கொள்ளுங்கள். நம்மிடம் சாமி இருக்கிறதை அந்த உயிரினம் தெரிந்து நம்மை சுற்றுகிறது இறைவனை வணங்குவதற்காக. வெட்டுக்கிளியும் அதே போலதான், பூதிவாசமும் அதே போலதான். இறைவன் இருக்கும் இடத்தில் அந்த விபூதி வாசம் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு உணர்த்துகிறான் இறைவன், உணர்த்துகிறான், நான் உன் இடம் நின்று கொண்டிருக்கிறேன், நீ உணர்கிறாயா? உனக்கு என்னை தெரிகிறதா? இனியும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. நற்பவி.
Om Narpave.